திமுக மீது அதிருப்தியை வந்து சொன்னீங்க. தவெக vijay என்ன செய்வார் என்ற நம்பிக்கையில நீங்க தவெக இணைஞ்சிருக்கீங்க.
சார், திராவிட மேடைகளில் உங்களுக்கு ஏற்பட்ட புறக்கணிப்பு, அவமதிப்பு தான் காரணமா, இல்ல vijay பத்தி நீங்க பேசுனதுக்கு பிற்பாடு இந்த அவமதிப்பு ஏற்பட்டதுங்களா?
இல்ல இல்ல நான் வந்து ஆறு வருஷம் எந்த கட்சியிலையும் சேராம தான் இங்க வந்தேன்
ஏதான்.
தம்பி. ஆறு வருஷம் நான் எந்த கட்சியிலையும் சேராம தான் இங்க வந்தேன். போதும்னு நினைச்சேன் நான். ஏதோ நாலு கூட்டங்கள், நான் ஒரு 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 தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த சொற்பொழிவாளர்களை வரிசைப்படுத்தினா நான் அதுல முதலிடத்தில் இருக்கிறவன். நான் இயங்க வேண்டும். என்னை முடக்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இயங்குவதற்கான வாய்ப்பை தம்பி vijay தந்திருக்கிறார்.
ஐயா, மதிமுக தேமுதிக வந்து திராவிட பெயர்கள் இருந்த கட்சியிலே பயணிச்சுட்டு வந்தீங்க.
தேமுதிக பயணிகளையே இல்லையே,
இல்ல ஆதரவு தெரிவிச்சு பண்ணி மதிமுக சரி அதிமுக சொல்லிட்டு திராவிட கட்சிகள் பெயர்கள் உள்ளதிலே பயணிச்சுட்டு வந்தீங்க. இப்ப திராவிடம் இல்லாத ஒரு கட்சியில வந்து இணைஞ்சிருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
திராவிடம் திராவிடம் இல்லைன்னு யாரு சொன்னா உங்கள்ட்ட?
பெயர்ல இல்லையே.
பேர்ல இல்ல, தமிழகம் இருக்குல்ல, அது போதும்.
தமிழகம்ன்ற பெயரே வேணாம்னு சொல்லி தானே சார் நிறைய போராட்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நடக்கும்.
எப்படி எப்படி
tamilnaduன்னு கூப்பிடுங்க, தமிழகம்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லி நிறைய போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு.
இல்ல, அவர் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல ஒரு குழப்பம் இருக்கு, திராவிட தேசியம் வேறு tamil தேசியம் வேறுன்னு. அதெல்லாம் கிடையாது. tamil தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணுதான். திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாகத்தான் நான் தம்பி vijayயை பார்க்கிறேன்.
சார், vijay என்ன மாற்றத்தை கொண்டு வருவார்னு நினைக்கிறீங்க? திமுக அதிமுகவுக்கு மாற்றாக vijay கிட்ட நீங்க என்ன மாற்றத்தை கண்டுட்டீங்க?
மாற்றம் கொண்டு vijayகிட்ட இருந்து என்ன மாற்றத்தை அவர் கொண்டு வருவார்னு சொல்றது அவர் அவர் அறிவிக்க போகிற இந்த தேர்தல் அறிக்கையில நமக்கு தெரியும். அதே நேரத்தில் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் வரலாற்றில் இவ்வளவு லட்சக்கணக்கான இளைஞர்களை மூலதனமாக வைத்திருக்கிற இயக்கம் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம். ஒரு நாட்டினுடைய காலை பொழுதை தீர்மானிக்கிறவர்கள் இளைஞர்கள் தான். இந்த இளைஞர்களை வைத்துக் கொண்டு ஒரு அதிரடி மாற்றங்களை செய்வதற்கு தம்பியிடத்தில் திட்டம் இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன்.
தவெகவுக்கு ஆதரவா எது போன்ற பிரச்சாரங்களை முன்னெடுக்க இருக்கு?
மூவாயிரம் இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அதுல யாருக்குமே புரிதல் இல்லாம சிலர் இருக்காங்க.
ஆ
இதை எப்படி பாக்குறீங்க?
யாருக்கு?
தமிழக வெற்றி கழகத்துல இருக்கக்கூடிய தொண்டர்கள்ல.
அதான் அதை நான் தம்பிகிட்ட பேசினேன். அதுக்கு tamilnadu முழுவதும் பாசறை கூட்டங்கள் நடத்தணும், எல்லா இடத்துலையும் நடத்தணும்னு சொல்லிட்டேன்.
சார், தவெகவுக்கு ஆதரவா எது போன்ற பிரச்சாரங்களை நீங்க முன்னெடுக்க போறீங்க? எதை மையப்படுத்தி உங்களுடைய பேச்சுக்கள் அமைய இருக்கு வருங்காலங்களில்?
இந்த கொள்கை தலைவர்களை பற்றியே பேசினா போதும். தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்கு, எல்லாவற்றையும் தவெக எதிர்கொள்ளும்னு பேச போறேன். இதுல என்ன இருக்கு?
சார், பெரியார் அம்பேத்கரை கொள்கை தலைவராக வச்சிருக்காருன்னு நீங்க பெருமையா சொன்னீங்க. ஆனா திருப்பரங்குன்ற சம்பவம் நடந்து ரெண்டு நாள் ஆகுது, இன்னும் எந்த கருத்தையுமே அவர் தெரிவிக்கல, அமைதியா இருக்கிறாரு. இது நெருடலா இல்லையா உங்களுக்கு?
எனக்கு எனக்கு திருப்பரங்குன்ற சம்பவம் வந்து
சார், கேமரா பார்த்து பேசுங்க சார்.
திருப்பரங்குன்ற சம்பவம் வந்து ஏன் vijay பேசலன்னு நான் அவர்கிட்ட கேட்கல கேட்கல. ஆனா பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா திருப்பரங்குன்றம் சம்பவத்தை வைத்து குன்றம் எங்களுக்கு குமரன் எங்களுக்கு என்று சொல்லுகிறவர்கள் ஒரு கலவர அரசியலுக்கு கைகால் முளைக்க முக்கிய முடியுமா என்று யோசிக்கிறார்கள். இதுல ஒரு தரப்புக்கு ஆதரவாகவோ ஒரு தரப்புக்கு எதிராகவோ கருத்து சொல்லாமல் இருப்பது vijay பொறுத்தவரையில் அவருக்கு நல்லது.
எது சரின்னு நினைக்கிறாரோ அதை சொல்லணும்ல.
ஆ?
எது சரின்னு நினைக்கிறாரோ அதை சொல்லணும்ல.
எது சரி, அமைதியாக இருப்பது ஒரு வகையில் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லி மேடையில அறிவிச்சிருந்தாங்க. பாஜக கலவரம் பண்றதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
அப்படி இருக்கும்போது அதற்கு எதிர்த்து வந்து அரசியல் செய்ய வேண்டியது, அதை எதிர்த்து அறிக்கை விட வேண்டியது ஒரு கடமை தான் கட்சியோட தலைவரா.
இல்ல கொள்கை எதிரின்னு அவர் சொல்லிட்டாரு. அதுல அவர் காம்ப்ரமைஸ் ஒன்னும் ஆகுதுன்னு மாதிரி நான் நினைக்கல. நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க பிஜேபிக்கு கூட ஒரு இணக்கமான போக்கு இருப்பதாக சொல்லுகிறார்கள். அப்படி ஒன்றும் இல்லை, அதிகாரத்தில் இருக்கிற கட்சி, தேர்தல் இங்க நடக்க போகுது, அதனால இதை கூர்மையாக விமர்சிக்கிறேன், அதற்கு நேரம் வரும் பொழுது பார்த்துக் கொள்ளலாம்.
சார், கடந்த மாதம் வந்து திராவிட வெற்றி கழகத்துல வந்து தொடக்க விழால கலந்துக்கிட்டு தொடங்கி வச்சீங்க. இப்ப இங்க வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க. அங்கேயே சேர்ந்துருக்கலாம்ல நீங்க?
அப்படி திராவிட வெற்றி கழகத்தில் என்ன கூப்பிட்டாங்க, சத்யா வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
அதுக்கான காரணம் சார்?
எது
அங்க சேராததுக்கான காரணம்?
அங்க சேராத
அங்க இல்லாத என்ன இங்க இருக்கு? அங்க இல்லாதது என்ன இங்க இருக்கு?
அங்க சேராததுக்கு காரணம் வேற இருக்கு. அது அது ஒரு அது ஒரு பர்சனல் விஷயம், அது அது தேவையில்லை.
திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலுமே நீங்க இருந்திருக்கீங்க. அப்ப அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்த வந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சிகளை பத்தி விமர்சனம் பண்ணிருக்கீங்க. இப்ப தாவேக்கால இருந்துட்டீங்க. ஃபியூச்சர்ல இதை பத்தி விமர்சிக்க மாட்டீங்கிறது என்ன?
எதை பற்றி விமர்சிக்க மாட்டேன்னு
தவெக தாவேக்கால வருங்காலத்துல வந்து வெளியேறின பிறகு இந்த கட்சி
தாவை கலந்து வெளியேற சொல்றீங்களா?
இல்ல சார், வெளியேறினதுக்கு அப்புறம் அதையே விமர்சிக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கே.
விமர்சனங்களுக்காக விமர்சனங்கள் வைக்கப்படுது தொடர்ந்து திமுக, மதிமுக, அதிமுக அண்மையில போறீங்க.
பல்வேறு கட்சிகளை
அப்படி இருக்கும்போது இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
நான் திமுகவாகவே பிறந்தவன். என்னுடைய பேர் சம்பத், என்னுடைய அண்ணன் பேர் கருணாநிதி, என்னுடைய தம்பியின் பேர் ஸ்டாலின். நான் பயின்ற தென் திருவிதார் இந்து கல்லூரியில் மாணவர் திமுகவை தொடங்கியவன். குமரி மாவட்ட திமுக வரலாறு என்று பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தோப்பூர் சுப்பிரமணி எழுதிய புத்தகத்தில் எனக்கென்று சில பக்கங்கள் இருக்கிறது. மலையாளம் பேசுகிற குமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில நிறைய கூட்டங்கள் நான் பேசியவன். நான் முன்னூறு கூட்டங்கள் குமரி மாவட்டத்தில் மட்டும் பேசியிருக்கேன். திமுகவிலேயே தான் ஆயுள் முழுவதும் பணியாற்ற வேண்டும்னு நினைச்சேன். அண்ணன் வைகோவினுடைய இருப்புக்கு ஆபத்து வந்த நேரத்தில் நான் திமுகவிலிருந்து அவங்க என்ன வெளியேற்றல, நானாகவே வெளியேறினேன்.
அண்ணன் வைகோவின் தலைமையேற்று பத்தொன்பது ஆண்டு காலம் பணியாற்றினேன். என்னுடைய இருப்பை அவர் செரித்துக் கொள்ளவில்லை. அப்போது நான் வெளியேறினேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு ஒரு அடைக்கலம் தந்தது. ஏன்னா எனக்கு கொலை செய்கிற அளவுக்கு சில திட்டம் போட்டார்கள்.